பேரன்பு கொண்ட சகோதர சகோதரிகளே, வளத்துடன் வாழ்க வாழ்க, நலத்துடன் வாழ்க வாழ்க. நான் உங்கள் யோகி ஸ்ரீ. மனித வாழ்வில் அறத்துடன் வாழ தவிர்க்க வேண்டிய நான்கு என்று நாம் சிந்தித்திருந்தோம். ஒன்று பொறாமை, இரண்டு பேராசை, மூன்று சினம் என்ற கோபம், நான்கு இனிமையின்றி பேசுதல். இதில் பொறாமை, பேராசை பற்றி சென்ற பதிவில் நாம் சிந்தித்திருந்தோம். இந்த பதிவில் கோபம் என்ற சினத்தை பற்றி சிந்திப்போம். கோபம் அல்லது சினம் என்றால் பொறுக்க முடியாமல் வெகுண்டு எழும் உணர்ச்சியே சினம் அல்லது கோபம் என்று பொருள். அது ஏன் ஏற்படுகிறது, அது யார் மீது ஏற்படுகிறது என்று பார்த்தால், நமக்கு ஒரு எதிர்பார்ப்பு நிறைவேறாமல் போனால் ஏமாற்றம் அடைவோம். அதுவே சினத்தின் ஆரம்பமாகும். எப்படி என்றால், நான் என்ற அகங்காரம் தோன்றி தனக்கு நிறைவேற்றி கொள்ள மனம் ஒரு செயலில் ஈடுபடுகிறது. அந்த செயல் ஏமாற்றம் அடைந்தால், அந்த எதிர்பார்ப்பு ஏமாற்றம் அடைந்தால் அந்த மனம் வெகுண்டு கோபமாக மடைமாற்றம் அடைகிறது. உதாரணமாக, வீட்டில் நீங்கள் அமர்ந்து தொலைக்காட்சியை பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். அப்போது நீங்கள் ரசித்து கொண்டிருந்த நிகழ்ச்சியை உங்கள் மகனோ மனைவியோ யாரோ ஒருவர் உங்களை கேட்காமல் நிகழ்ச்சியை மாற்றிவிட்டால் உடனே கோபம் வருகிறது. ஏனென்றால் நீங்கள் எதிர்பார்த்த அந்த நிகழ்ச்சி உங்களுக்கு கிடைக்காமல் போகிறது. உடனே அங்கு ஒரு ஒரு இந்த எதிர்பார்ப்பு ஏமாற்றமாக மடைமாற்றம் அடைந்து அந்த உணர்வே கோபமாக மாறுகிறது. இப்படி வைத்துக்கொள்வோம், நீங்கள் பார்த்து கொண்ட நிகழ்ச்சி நடுவே உங்கள் கணவனோ அல்லது மகனோ நிகழ்ச்சியை மாற்ற கேட்கிறார்கள். நீங்கள் மறுக்கிறீர்கள். உடனே அவர்கள் கோபம் அடைகிறார்கள். சிறு சிறு பிணக்கு ஏற்பட்டு உறவில் விரிசல்கள் ஏற்படுகிறது. இது எங்கே என்றால், ஏதோ ஒன்று எதிர்பார்ப்பது கிடைக்காமல் போனால் அந்த எதிர்பார்ப்பு ஏமாற்றமடைந்து அதுவே கோபத்தின் ஆரம்பமாகிறது. நிறைய கோபங்கள் எதிர்பார்த்தபடி கிடைக்காமல் போனால் ஏமாற்றமே கோபமாக மாறுகிறது நம் வாழ்வில். இன்று அகம்பாவம் என்ற ஆணவம் இந்த பூ உலகில் நிறைய இருக்கிறது. இதற்கு காரணம் எல்லோரும் சமம், எல்லோரும் இறைவனின் குழந்தைகளே என்ற நிலைமை மறந்து நான் என்ற ஒரு மாயையே இந்த நிலைமைக்கு காரணம். நான் என்ற ஆணவம் இப்படி நமக்கு ஒரு கோபத்தை ஏற்படுத்துகின்ற ஒரு அகம்பாவத்தின் ஒரு முடிச்சாக அங்கிருக்கிறது. இப்படி கோபம் வருவது யார் மீது என்று பார்த்தால் நெருங்கியவர்கள் மீதுதான் கோபம் வருகிறது. கணவன் மனைவி மீதும், மனைவி கணவன் மீதும், பெற்ற பிள்ளைகள் மீதும், உறவுகள் மீதும், நண்பர்கள் மீதும், பணிபுரியும் சக தொழிலாளர்கள் மீதும், கடன் கொடுத்தவர்கள் மீதும், கடன் திருப்பி தராதவர்கள் மீதும், தெருவிலும் நாம் செல்லும் பயணத்தின் மீதும், இப்படி நெருங்கி இருப்பவர்கள் மீதே நம்முடைய கோபம் பாய்கிறது. கோபம் தன்னை மட்டுமல்ல, தன்னை சுற்றி உள்ளவர்கள் மீதும் தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. இந்த கோபம் என்ற உணர்வு அது ஒரு பரவல் தன்மை கொண்டது. அந்த பரவலின் தன்மை நம்மிலிருந்து தான் ஏற்படுகிறது. நாம் நினைக்கிறோம் மற்றவர்கள் மீது தான் நமக்கு கோபம் ஏற்படுகிற, இல்லவே இல்லை. இங்கு நாம் தான் இந்த கோபத்தை பரவலாக்குகிறோம். இதற்கு ஒரே வழி எல்லோரையும் வாழ்த்த கற்றுக்கொள்வது. வளத்துடன் வாழ்க வாழ்க, நலத்துடன் வாழ்க வாழ்க என்று வாழ்த்தும்போது நம்மிலிருந்த ஆணவம் அடியோடு முற்றிலும் அழிந்து, மாயை அழிந்து நாம் எல்லோரும் இறைவன் குழந்தைகளாக மாறுவோம். ஆகவே எப்போதும் கோபம் வரும்போது எல்லோரையும் வாழ்த்துவோம். வாழ்த்துவது மட்டும்தான் இங்கு கோபத்தை மடைமாற்றம் அடையக்கூடிய ஒரு வழியாகும். கோபத்தை பற்றி மகாஞானி வள்ளுவர் ஒரு குறள் சொல்லுகிறார். சிரத்தை, அதாவது சினத்தை பொருளென்று கொண்டவன் கேடு, நிலத்தை அறைந்தான் கை பிழையாதற்று. நன்றாக கவனியுங்கள். சினத்தை பொருளென கொண்டவன் கேடு, நிலத்தரைந்தான் கை பிழையாதற்று என்று கூறுகிறார். அதாவது கோபத்தை ஒரு பொருளென நாம் வைத்து கொண்டால், அதாவது கோபத்தை விடாமல் நம்முடைய இருப்பாகவே அது ஒரு பொருளாகவே நம்மிடம் இருந்தால், ஓங்கி நிலத்தை அறைந்த கை எப்படி வலியுடனும் வேதனையுடன் வீக்கத்துடன் மாறுகிறதோ, அப்படிதான் நம்முடைய கோபம் நம்மை இந்த உடலில் ஆரோக்கியத்தின் கேடையும் நம்மை சுற்றியுள்ளவர்கள் மீது நம்முடைய கோபத்தை வெளிப்படுத்தி உறவுகளில் சிக்கலும் ஏற்படுத்துகிறது. அந்த அளவிற்கு அந்த கோபம் கேடை ஏற்படுத்தும்.
அப்படி அந்த தவறு எழாமல் பார்த்து கொள்ள வேண்டும். அப் எப்படி மாற்றுவது அதை? சரி, கோபத்தை சரி செய்வது எப்படி? மிக சுலபம். கோபம் யார் மீது ஏற்படுது பார்த்தால் நாம் முன்னேடு முன்பே பார்த்தோம். அது ஒரு பட்டியலிடுவோம். பட்டியலிட்டால் முதலில் மனைவி அல்லது கணவன், அடுத்து பெற்ற மக்கள்கள், அடுத்து உறவுகள், நண்பர்கள் என்று தான் நெருங்கியே இருக்கிறது. இவர்களை நாம் வாழ்த்து சொல்ல வேண்டும். இப்போது பாருங்கள், கோபத்தின் எதிர்சொல் அன்பு. கோபத்தின் எதிர்சொல் அன்பு ஆகும். அன்பே கோபத்தை தவிர்க்கும் வழியாகும். சரி, நாம் இப்போ ஒரு கதையை பார்ப்போம். ஒரு சாலையோரம் ஒருவன் தன் வீட்டருகே ஒரு நிறைய சாணத்தை கொட்டி வைத்திருந்தார். அந்த சாணம் நாற்றமடைந்து அந்த சாலையோரம் செல்பவர்களெல்லாம் அந்த நாற்றத்தை சகிக்காமல் அந்த வீட்டு உரிமையாளர்கள் கடிந்து கொண்டே சென்றனர். அந்த வீட்டு உரிமையாளர் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த சாணத்தை அகற்றிவிட்டார். சில நாட்கள் சென்றன. இப்போது அந்த வீட்டருகே வண்ணமயமான பூக்கள் மிகுந்த ஒரு தோட்டம் உருவாகி இருந்தது. அந்த வீட்டு உரிமையாளர் அந்த நாற்றமடைந்த நாற்றமடைந்த அந்த சாணத்தை பயன்படுத்தி உரமாக்கி இப்போது மலர்கள் நிறைந்த வண்ணமயமான நறுமணமான ஒரு தோட்டமாக மாற்றிவிட்டார். அந்த சாலையில் சென்றவர்கள் கடிந்து கொண்டவர்கள் எல்லோரும் இப்போது கனிவாக நடந்து கொண்டனர். நாற்றமே நறுமணமாக மடைமாற்றம் அடைந்துள்ளது. அப்படித்தான் கோபம் என்ற நாற்றம் அன்பு என்ற நறுமணமாக மாற வேண்டும். அதற்கு வளத்துடன் வாழ்க வாழ்க, நலத்துடன் வாழ்க வாழ்க என்ற வாழ்த்து எல்லோரையும் மாற்றும். சினம் என்ற சக்தியை அன்பு என்ற மகாசக்தியாக மாற்றுவோம். அடுத்த பதிவில் சந்திப்போம். புதியவற்றை சிந்திப்போம். நன்றி, வணக்கம்.